இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேங்காய் திரட்டு பால் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனல் பார்க்குறவங்க அனைவருமே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பாருங்கள். வாங்க அது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ நான் பாத்திரம் வச்சுட்டேங்க. இப்போ பாத்திரம் சூடேறிடுச்சு. நம்ம இதில் ஒரு பாசிப்பருப்பு ஒரு 5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பூனில் ஒரு 5 ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ இதில் நான் 5 ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்துட்டேங்க. இதை வந்து நல்லா கருகிராமல் ஒரு பொன்னிறமாக நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுத்துக்கிட்டு நல்லா கலர் மாறுற அளவுக்கு கருகிராமல் வறுத்துடணும். இதோடய நான் வந்து ஒரு 4 ஏலக்காயும் சேர்த்து நம்ம வறுத்துடணும். இப்போ நல்லா இந்த அளவுக்கு வறுத்தாச்சுங்க. நல்லா கலர் மாறிடுச்சு. நல்லா சிவக்க வறுத்தாச்சு பாருங்கள். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா இந்த அளவுக்கு வறுத்தோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அடுத்து நம்ம இது வந்து நல்லா ஆறட்டும். ஒரு கப் நம்ம தேங்காய் எடுத்திருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் இதையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கிறணும். இதுக்கு தேவையான இது சர்க்கரை வந்து 1 கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். வெல்லம் மண்டை வெல்லம் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். வெல்லத்தை வந்து இப்போ பாத்திரத்தில் சேர்த்து லைட்டாக நம்ம தண்ணி சர்க்கரை கொஞ்சம் மண்டை வெல்லம் இது ரெண்டையுமே நான் கலந்து எடுத்திருக்கேங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம ரொம்ப நிறையா தண்ணி சேர்க்க தேவையில்லை. இந்த இது கரையிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தா போதும். இப்போ இதை நம்ம கரையை நம்ம பாவு பக்குவம் எதுவுமே தேவையில்லை. கரைஞ்சாவே போதும். நம்ம வடிகட்டி நம்ம அதில் சேர்த்துடணும். வறுத்து எடுத்த பாசி பருப்பு வந்து நம்ம மிக்சி ஜாரில் பவுட்ரு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நான் அதோட நம்ம 1 கப் தேங்காய் எடுத்தோம். இப்போ இதையும் நம்ம கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம அரைச்சி வச்சுட்டோம். இதுலையே நம்ம அடித்து வச்ச பாசி பருப்பு மாவு இருக்குல்ல, இப்போ அரைச்சது அதையும் நம்ம இதில் சேர்த்து நம்ம இது ரெண்டையுமே ஒன்றா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வெல்லம் பாத்திரத்தை சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா கரையை விட்டு எடுத்தாச்சுங்க. இதை போகிற நம்ம வடிகட்டி வச்சு நம்ம வடிகட்டி தனியாக எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து நம்ம கடாய் வச்சிடலாம். இப்போ நம்ம கடாய் வச்சாச்சுங்க. இதில் ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துடலாம். இப்போ நான் நெய் 2 ஸ்பூன் சேர்த்து இப்போ முந்திரி கொஞ்சம் நெய்யில் விட்டு நான் வறுத்து எடுத்தாச்சுங்க. இப்போ இந்த நெய்யிலே நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் இந்த பருப்பு இது ரெண்டையுமே நம்ம உள்ளே சேர்த்துடலாம். நெய்யிலே நம்ம லைட்டாக அடுப்பை வந்து நம்ம சிம்லேயே வச்சுக்கணும். சிம்மில் வச்சுட்டு லைட்டாக இதில் நெய்யில் ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இது கொஞ்சம் நம்ம சேர்த்த மசாலா கொஞ்சம் டக்குன்னு சூடு ஏறினோடனே நம்ம கலந்து வச்சுருக்க வெல்லம் காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம வெள்ளை தண்ணி இதில் சேர்த்துடலாம்.
இப்போ நல்லா மெதுவாகவே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா இப்படி இந்த அளவுக்கு கலந்துட்டோங்க. வெள்ளை தண்ணி சேர்க்கவும் கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு. இப்போ கலந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இதோட கொஞ்சம் இது கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இது நல்லா அப்படியே கலந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட நான் இந்த அளவு வந்திருக்குங்க. இன்னொரு 3 நிமிஷத்துக்குள்ளே இது நல்லா ரெடி ஆயிரும். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே 2-3 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேங்க. நெய்யெல்லாம் வந்து அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்து நல்லா சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு ஒரு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. இது வந்து நல்லா பிறண்டு வந்துருச்சுங்க. இன்னும் ஒரு நிமிஷம் தான் விட்டால் இன்னும் பிறண்டு வந்தோம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஆறட்டும். முந்திரி பருப்பையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம எடுத்து சூப்பராக இது வந்து டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குங்க. செம்மையாக வந்திருக்கு தேங்காய் திரட்டுப்பால். இப்போ தேங்காய் திரட்டுப்பால் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது உடந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக செம்மையாக வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.